என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடுமுரடாய்த்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளங்கள் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமே. அந்த இடத்தில் போராட்டங்களை சந்திக்கும் போதுதான் உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்த்து கொள்ளும் துணிச்சல் இருக்கின்றதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம். அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கை என் கையில் தான் இருக்கின்றது. நீ பத்திரமாக உள்ளாய். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை தங்கமே. உன் குடும்பம் எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கின்றீர்கள். வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுதூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே காற்று வேகமாக அடித்தால் கப்பலின் நிலை தடுமாறும். அந்த நிலையில்தான் நீ உள்ளாய். நிச்சயம் நீ கரை சேர்வாய் தங்கமே. அந்த காற்று வேகமாக அடிக்கும் போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை ரணப்படுத்தும். அந்த ரணத்திற்கு என் வார்த்தைகள் ஆறுதலாய் அமையும். உன் எல்லா கஷ்டங்களில் இருந்தும் நான் உன்னை மீட்டெடுப்பேன். கலங்காதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு குழந்தையே. நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். உன் எண்ணத்தில் தோன்றும் அனைத்தையும் நீ எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதே. நல்லவர்கள் இங்கு மிகவும் குறைவு குழந்தையே. உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகின்றது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகின்றாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கின்றது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன் குழந்தையே. கலங்காதே. உறவால் வருகின்ற அன்பு எவ்வளவு முக்கியமோ அதைவிட அன்பால் வருகின்ற உறவு மிகவும் முக்கியம் குழந்தையே. காற்றின் பெருமை அதை சுவாசிக்கும் போதுதான் தெரியும். அன்பின் அருமை நாம் நேசிப்பவர்களை விட்டு பிரியும் போதுதான் புரியும். காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாமல் உனக்கென விடியல் வரும், உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் வரும் என்று உன் மனதிற்கு நம்பிக்கை கொடுக்கவே நான் இருக்கின்றேன். மற்றவர்களை மகிழ வைத்த தருணங்கள் மட்டுமே நீ மனிதராக வாழ்வதற்கான நேரங்கள். நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவு. காயப்படுத்துபவர்களை மன்னித்து விடு. விலகியவர்களை மறந்தே விடு. கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழ வேண்டிய இடத்திலும் புன்னகையுடன் கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம் குழந்தையே. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றாய், செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள். புன்னகையுடன் ஏற்றுக்கொள். சூழ்நிலை எதுவாகினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம் என்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை குழந்தையே. நீ உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இரு குழந்தையே. saiappa இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. நானே அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பேன். உன்னுடைய கஷ்ட காலத்தில் நான் உன்னுடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் தான் உன்னால் இவ்வளவு தூரம் சமாளிக்க முடிகின்றது. நீ நான் உன்னை கண்டு கொள்ளவில்லை என்கின்றாய். நான் என் கண்ணுக்கு முன்னால் உன்னை வைத்து வழிநடத்துகின்றேன். என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனம் உருகிய வேண்டுதலால் என் மனம் குளிர்ந்து முழுமையாக உன் கருணை நிறைந்த இதய இல்லத்தில் குடிகொண்டு விட்டேன் குழந்தையே. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம் தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. நானும் நீயும் வேறல்ல. நான் உனக்குள் இருக்கின்றேன், நீ எனக்குள் இருக்கின்றா. தொடர்ந்து இவ்விதமாக நினைத்து வா. அப்போது நீ அதை உணர்வாய். கலங்காதே தங்கமே. உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் எப்போதும் உன்னோடுத்தான் இருக்கின்றேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa என்றும் துணையிருப்பேன் தங்கமே. அன்பு குழந்தையே, உன்னை தூக்கி எறிந்துவிட்டேன் என்று மார்த்தட்டிக் கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்தது இந்த சாயியின் மடிமீது என்று. நீ கோபம் கொள்வதினால் எதுவும் மாறப்போவது இல்லை. அமைதியாக இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எனது நாமத்தை மட்டும் உச்சரிப்பதை மறந்து விடாதே. நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஒருபோதும் ஓடக்கூடாது. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. கவலைப்படாதே. என் திருவடியில் உன் பாரத்தை இறக்கிவிடு.
உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் மாறும். விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் கண்டிப்பாக வெற்றி பெறும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய். உன் மனம் குளிரப் போகின்றது. உற்சாகமாக இரு. நீயே உன் வாயால் விரைவில் கூறுவாய், saiappa, நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று. சோதனையையும் வேதனையையும் கண்டு சோர்ந்து போகாதே. புயலுக்கு பின் அமைதி போல் இவைகளை கடந்த பின் மகிழ்ச்சி கண்டிப்பாக கிட்டும் தங்கமே. நல்லது நடக்கும். நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஆனந்தமாக இருக்கப் போகின்றார். தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்துவர். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்துபவர்கள் என்றுமே திருந்த மாட்டார்கள் குழந்தையே. நீ அன்பாக இருப்பதை விட உண்மையாக இருக்கின்றாய் என்பதே மிக முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை மட்டுமே. நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. இருளில் இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கின்றது. கடவுளை நினைத்து செய்யும் எந்த செயலுக்கும் பயன் சற்று அதிகம்தான். அறியாமல் செய்தாலும் அதற்கும் பலன் தருவார். ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் ஒருபோதும் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. 1000 தோல்விகளை நீ விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன்னை போல வெற்றியாளன் இந்த உலகில் யாரும் இல்லை குழந்தையே. 1000 நன்மைகளை செய்திருந்தாலும் நீ புரிந்த ஒரு தவறினை மட்டும் சுட்டி காட்டும் உலகம் இது. ஆகையால் எதிலும் கவனம் தேவை. உயிர் கொடுத்த பெற்றோரை மறந்துவிட்டு கடவுளை வணங்குவதால் எந்த பயனும் இல்லை குழந்தையே. ஒரு பெண்ணின் அன்பை முழுமையாக உணர்ந்தவன் அவளை விட்டு பிரியவும் மாட்டான், வேறொரு பெண்ணை நினைக்கவும் மாட்டான். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது குழந்தையே. காத்திரு. நடக்கவிருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். காரணம் இல்லாமல் ஒருபோதும் கவலை கொள்ளாதே. காரணமே இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும். தனது தேவைக்காகவும் தனது சுயநலத்திற்காகவும் போடப்பட்ட அனைத்து முகமூடிகளும் காலம் சிறப்பாக காட்டிக் கொடுத்தே தீரும். அதிலிருந்து யாருமே தப்ப முடியாது. வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகின்றோம் என்பதை விட என்ன பேசுகின்றோம் என்பதை அறிந்து கொண்டு பேசுங்கள். வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் உள்ள வித்தியாசம் அடுத்தது நான் என்ன செய்யப் போகின்றேன் என்று ஒருவன் யோசித்தால் அது அவனுக்கு வளர்ச்சி. அடுத்தது அவன் என்ன செய்யப் போகின்றான் என்று மற்றவனை பற்றி யோசித்தால் அதுவே அவனது வீழ்ச்சி.
மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மனக்கவலை. மரணம் ஒரு முறைத்தான் கொல்லும், மனக்கவலை நொடிக்கு நொடி கொல்லும். நம் நியாயங்கள் அனைத்தும் நமக்கானவை மட்டுமே. அது மற்றவர்களுக்கு தவறாக தெரிவதில் தவறேதும் இல்லை குழந்தையே. சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் யாருக்கும் எப்போதும் துரோகியாக மாற மாட்டார்கள். பிறருக்காக வாழும்போது உன்னை யாருக்குமே தெரியாது. தனக்காக வாழும்போது உன்னை விமர்சிக்க ஒரு கூட்டமே காத்திருக்கும். ஒரு பெண் தனக்கென்று எப்போதும் வாழ்ந்ததே கிடையாது. பாதி நாள் கணவனுக்காகவும் மீதி நாள் குழந்தைகளுக்காகவும் வாழ்ந்து அவளது ஆயுளையே முடித்துக் கொள்கின்றார். தவறுகளை தன் மீது வைத்துக்கொண்டு மௌனம் காப்பவரிடம் பார்த்து பேசு. கோபத்தில் நீ பேசும் வார்த்தைகளை வைத்து இறுதியில் உன்னையே குற்றவாளியாக்குவார்கள். வாழ்க்கை எனும் பயணத்தில் சில உறவுகள் தான் நிழல் தரும் மரம். ஆனால் அப்படி அமைவதெல்லாம் நமக்கு ஓர் வரம். நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில் நிரந்தரமான உறவை தேர்ந்தெடுப்பதில் தோற்றுப்போய் விடுகின்றார்கள். கலங்காதே தங்கமே, உனக்கான சிறந்த உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் நான் சேர்த்து வைப்பேன். கடவுளே இல்லை என்று வாதாடியவன் எவனும் எனக்கு மரணமே இல்லை என்று வாதாட முடிவதில்லையே. ஏன்? கடவுள் இருக்கின்றார் அல்லவா? கடவுளை நம்பு, அவர் கண்டிப்பாக உனக்கு நல்லது செய்வார். துன்பமோ துயரமோ வந்தவருக்குத்தான் வேதனை, மற்றவர்களுக்கு அது வெறும் வேடிக்கை. இனித்தாலும் விஷமாவர் பலர், கசந்தாலும் மருந்தாவர் சிலர். தேடிப்போய் பேசுவது தவறில்லை குழந்தையே. ஆனால் தேடியே வராதவர்களிடம் தேடிப்போய் பேசுவது தான் மிகப்பெரிய தவறு. பொய் பேசுபவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய தண்டனை அவர் உண்மை பேசும்போது யாருமே நம்புவதில்லை. நீ ஒரு பெண்ணை அவமதிக்கும் போது அங்கே அவமானப்படுவது அந்த பெண் மட்டுமல்ல, உன் தாயின் வளர்ப்பு என்பதை மறவாதே. நீ என் மீது நம்பிக்கை வைத்து வைக்கும் அனைத்து கோரிக்கைகளும் என்னால் நிறைவேற்றப்படும். அதற்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். பொறுமையுடன் உன் கடமையை செய். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே. நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை உனக்கு தந்தே தீருவேன். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றாய். வருந்தாதே, எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். நான் வெகு தொலைவில் இல்லை, உன் அருகில் தான் இருக்கின்றேன். நல்ல நேரம் தனியாக ஒன்றும் வருவதில்லை. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவன் மட்டுமே நினைத்ததை அடைகின்றான். உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடியே அமையப் போகின்றது. மகிழ்ச்சி பன்மடங்கு பெருகப் போகின்றது. உன் முன்னும் பின்னும் நானே துணையிருக்கின்றேன் குழந்தையே, கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.